Welcome to Agi thara cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பத்து தக்காளி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு சின்ன லெமன் சைஸு புளி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ தாளிப்புக்கு போயிடலாம் வாங்க. இப்போது கடாய் காஞ்சிச்சு, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு சீரகம் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட சோம்பு இல்லை, அதனால சீரகம் போட்டுக்கலாம்.
இப்போது பத்து பல் பூண்டு, தேவையான அளவு கருவேப்பிலை, இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். எல்லாம் ஊற்றிட்டோம். இப்போ பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அப்பப்போ வந்து கலாரினே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதான், தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்படி உங்களுக்கு ரொம்ப காரம் புளிப்பு அதெல்லாம் தெரியாமல் இருக்கணும்னா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். நம்ம வெல்லம் போடலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சிம்பிள் ரெசிபி. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது உங்கள் சேனலாக நினச்சி நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். இது உங்கள் Agi thara cooking channel. Bye.